என் பெயர் கோ சீனிவாசன். நான் ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தினுடைய பொதுச்செயலாளராக இருக்கிறேன். இஸ்லாமிய நண்பர்களோடு இருக்கிற அறிமுகத்தை கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். பொதுவாக என் சமயம்தான் உலகில் சாலச் சிறந்தது என்று சொல்கிற மனிதர்கள் இதர சமயங்களுடைய செய்திகளை பற்றி சரியாக புரிந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சமய செய்திகளை, இறை செய்திகளை இதுவரை வழங்கி வந்திருப்பதாக சொல்லக்கூடிய சமய பரப்புனர்கள், இறை தூதர்கள் அனைவருமே ஆண்பால் இறை தூதர்களாகத்தான் அனைத்து சமயங்களிலுமே இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதை போலத்தான் இஸ்லாத்திலும் இருப்பதாக நான் கருதுகிறேன். என் கேள்வியை சுருக்கமாக சொன்னால், இஸ்லாத்தில் ஏன் ஒரு பெண்பால் இறை தூதர் இல்லை என்கிற கேள்விக்கு ஐயா அவர்கள் விடையளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, இதுவரை வந்த இறை தூதர்கள் அனைவரும் ஆண்களாகத்தானே இருக்கிறார்கள், பெண்களுக்கு என்ன அந்த தகுதி இல்லையா, இதிலுமா ஆணாதிக்க சிந்தனை என்று கேட்கிறார். ஒருவர் என்னிடத்திலே கேட்டார், கடவுளையே நீங்க ஆம்பளை தானங்க சொல்றீங்க, அவன் இவன் தானே சொல்றீங்க, அப்போ கடவுள் ஆம்பளையா? கடவுளும் ஆம்பளை தான், கடவுள் தூதரும் ஆம்பளை தான், எல்லாம் ஆம்பளை தான், பெண்களுக்கு இடமே கிடையாதா என்று கேட்டார். கடவுளையும் ஆம்பளைன்னு சொல்லலை, குர்ஆன்ல அப்படி ஒன்றும் சொல்லலை. கடவுளை பற்றி சொல்லுகிற போது அவன் ஒருவன், அவன் தேவையற்றவன், அவன் பெறவும் இல்லை, அவன் பெறப்படவும் இல்லை, இப்படிதான் போதே தவிர ஆண்கள் மாதிரி இருப்பான், மீசை வச்சிருப்பான், தாடி வச்சிருப்பான் என்று ஆண்களுக்குரிய எந்த கருத்துக்களும் அங்கே காணப்படவில்லை. அவன் என்று சொல்லுகிறார்கள். ஏதாவது ஒன்று சொல்லி ஆகணும், இல்லை அவன் சொல்லி ஆகணும், இல்லை அவள் சொல்லி ஆகணும், இல்லை அதுன்னு சொல்லி ஆகணும், ஏதாவது ஒன்று சொல்லி ஆகணும். ஆகவே ஒன்று போடப்பட்டிருக்கிறது. அதே போல இறை தூதர்களை எடுத்துக்கொண்டாலும் நீங்கள் சொல்வது உண்மைதான். இதுவரை வந்த எல்லா இறை தூதர்களும் ஆண்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். முதலாவதாக இறை தூதர்களுடைய பணி என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இறை தூதர்கள் இஸ்லாமிய பார்வையில் இறை தூதர்கள் வெறும் போதனையாளர்கள் அல்ல, பிரச்சாரம் வெறும் போதிப்பவர்கள் அல்ல. அவர்கள் ஒரு முழுமையான மாற்றத்திற்காக, ஒரு முழுமையான சமூக அரசியல் பொருளாதார மாற்றத்திற்காக போராடுகின்ற புரட்சியாளர்கள்தான் நீங்கள் அவரை பார்க்க முடியும். திருமறையிலே நபிகள் நாயகத்தை அறிமுகப்படுத்துகிற போது ஒரு வசனம் இருக்கிறது. யாமருஹும் பில் மாரூஃப் வயன்ஹாஹும் அனில் முன்கர் வயுஹில்லு லஹுமுத் தய்யிபாத் வயுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயித் வயலவு அன்ஹும் இஸ்ரஹும் வல்லாலால் அல்லதி கானத் அலைஹிம். அவர் நன்மையை ஏவுவார், தீமையை விலக்குவார். அவருடைய பணி நன்மையை ஏவுதல், தீமையை விலக்குதல்.
நல்லவற்றை ஆகுமானதாக ஆக்கி வைத்தல், கெட்டவற்றை தடுத்து விடுதல். அத்தோடு அவருடைய பணி மனிதர்களை அழுத்தி கொண்டிருக்கின்ற சுமைகளை அகற்றுதல், மனிதர்களை பிணைத்திருக்கின்ற தலைகளை விலங்குகளை ஒடித்தல். இத்தனை பணி இருக்கு. நபிமார்கள் என்பது அநியாயத்திற்கும் அக்கிரமத்திற்கும் எதிராக போராடக்கூடிய புரட்சியாளர்கள். நீங்கள் ஆபிரகாமை பற்றி படித்திருப்பீர்கள். அவர் நம்ரூத் என்ற ஒரு பெரிய கொடிய மன்னனுக்கு எதிராக போராடினார். மோசஸ், மூசா, ஃபிரௌன், பாரோ என்று சொல்லக்கூடிய ஒரு கொடிய மன்னன், அந்த சமுதாயத்திலே பிறந்த ஆண் மக்களை எல்லாம் கொன்றொழித்துவிட வேண்டும் என்று சொல்லக்கூடிய மன்னனுக்கு எதிராக போராடி இறுதியிலே அவன் கடலிலே மூழ்கடிக்கப்படுகின்ற அளவுக்கு அவர் போராடினார். ஜீசஸ் பெருமான் எத்தனை சோதனைகளை சந்தித்தார் என்பதெல்லாம் நீங்கள் அடிக்கடி கேட்ட செய்திதான். அதே போல் நபிகள் நாயகம் அவர்களும் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நடந்த அத்தனை தீமைகளுக்கும் எதிராக, கொடுமைகளுக்கும் எதிராக போராடி இருக்கிறார். ஆக இறை தூதர்கள் ஆன்மீக போதகர்கள் மட்டுமல்ல, அவர்கள் அரசியல் ரீதியாகவும் போராடுவார்கள், அக்கிரமங்களுக்கு எதிராக போராடுவார்கள், சோதனைகளை சந்திப்பார்கள், கல்லடிகளை சந்திப்பார்கள். இவ்வளவு வேலை இருக்கு. இத்தனை விஷயங்களையும் ஒரு பெண்ணால் தாங்கிக் கொள்ள முடியுமா? இத்தனை விஷயங்களை, இவ்வளவு பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தக்கூடிய ஒரு நிலை பெண்களுக்கு இயல்பில் இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. ஆகவே இஸ்லாம் எந்த ஒரு பொறுப்பை ஒருவன் மீது சுமத்தினாலும் அவனுடைய இயல்புக்கேற்ற பணிகளை சுமத்துவதைத்தான் இஸ்லாம் கடமையாக கொண்டிருக்கிறது. நபி குர்ஆன் சொல்லுகிறது, லா யுகல்லிஃபுல்லாஹ் நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா. எந்த ஒரு ஆன்மாவையும் அதன் சக்திக்கு அதிகமாக இறைவன் சோதிப்பதில்லை. ஆக அவங்களால எவ்வளவு தாங்க முடியுமோ அந்த பொறுப்பை தான் அவங்க மேல சுமத்தணும். பெண்கள் விமான ஓட்டிகளாக ஆகிவிட்டார்கள். எத்தனை பேர் ஓட்டினாங்க? நான் அதை குறை சொல்ல வரவில்லை, இழிவுபடுத்த வரவில்லை. அது விதிவிலக்குகள். விதிவிலக்குகளை நீங்கள் விதியாக மாற்றிக்கொள்ள முடியாது. ஆக ஒரு புரட்சியாளராக இருந்து, போராட்ட களத்திலே இருந்து, ஒரு இராணுவ தளபதியாக இருந்து, ஒரு ஆட்சித் தலைவராக இருந்து, ஒரு நீதிபதியாக இருக்கின்ற ஒரு பொறுப்பு இறை தூதர்களுக்கு உண்டு. இந்த பொறுப்பை ஒரு ஆணினால் செய்ய முடியும் என்ற காரணத்தினால் இறைவன் அந்த பொறுப்பை ஆண்கள் மீதே சுமத்தி இருக்கிறார்.